கவனச்சிதறலை குறைத்து முழு கவனத்துடன் செயல்பட ஐந்து சிறந்த வழிகள். இன்றைய உலகத்துல கவனச்சிதறல் அனைவருக்கும் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது. மொபைல் நோட்டிபிகேஷன்ஸ், சோஷியல் மீடியா மற்றும் பல விஷயங்கள் நம்முடைய ப்ரொடக்டிவிட்டியை குறைக்கும். ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு முழு கவனம் செலுத்த முடியாவிட்டால் அது வேலையின் தரத்தையும் வேகத்தையும் பாதிக்கும். நீங்கள் கவனச்சிதறலை குறைத்து எந்த வேலையையும் முழுமையாக கவனத்துடன் செய்ய இந்த ஐந்து எளிய வழிகளை முயற்சிக்கலாம். ஒன்றாவது, சூழலை மாற்றுங்கள். குறைவாக டிஸ்ட்ராக்ட் ஆகும் இடத்தில் இருங்கள். உங்கள் கவனச்சிதறலுக்கு காரணமாக உள்ள முக்கியமான விஷயம் சுற்றுப்புற சூழல். நாம் வேலை செய்யும் இடம் மிகவும் முக்கியமானது. எப்படி மாற்றலாம்? அமைதியான இடம் தேர்வு செய்யுங்கள். வீட்டிலிருந்தால் ஒரு தனி அறை பயன்படுத்தலாம். மொபைல் அண்ட் சோஷியல் மீடியா நோட்டிபிகேஷன்ஸை முடக்குங்கள். எதற்கு வேண்டுமானாலும் முப்பது நிமிடங்களுக்கு மொபைலை ஏர்பிளேன் மோடுக்கு மாற்றலாம். அழுத்தம் தரும் இடத்தை தவிர்க்குங்கள். வேலை செய்யும் போது அளவுக்கு அதிகமான ஒலி தொந்தரவு இருக்கக்கூடாது. மினிமலிஸ்ட் ஒர்க் ஸ்பேஸ். உங்கள் மேசையில் தேவையான விஷயங்கள் மட்டும் இருக்கட்டும். அதிகமான பொருட்கள் இருந்தால் அது கவனச்சிதறலை அதிகரிக்கும். இரண்டாவது, ஒரு வேலைக்கு மட்டுமே கவனம் செலுத்துங்கள். ஒரு சிங்கிள் டாஸ்க். மிகவும் பலர் மல்டிடாஸ்க் செய்வதற்காக முயற்சிக்கிறார்கள். ஆனால் அது கவனச்சிதறலை அதிகரிக்கும். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யும் போது மூளை முழு கவனத்துடன் எந்த வேலையையும் செய்ய முடியாது. ஒரே வேலையை மட்டும் செய்ய நேரம் ஒதுக்குங்கள். ஒரே நேரத்தில் இரண்டு வேலையை செய்ய வேண்டாம். ஒரே ஒரு வேலை முடிந்த பிறகு அடுத்த வேலையை தொடங்குங்கள். இது புரொடக்டிவிட்டியை அதிகரிக்கும். வேலை பகுதிகள். ஒரு வேலையை ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும் செய்யுங்கள். பிறகு ஓய்வெடுங்கள். மூன்றாவது, மனம் மற்றும் ஆழமான பணியம் பழக்கங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மூளை மற்றும் மனதை ஒழுங்காக பயிற்சி செய்ய வேண்டிய நேரம் இது. மைண்ட்ஃபுல்னஸ் என்பது நாம் செய்யும் வேலையில் முழு மனதுடன் ஈடுபடுவது. டீப் ஒர்க் எப்படி செய்யலாம்? எந்த வேலையிலும் முழுமையாக ஈடுபடுங்கள். வேறு விஷயங்களை நினைக்காமல் செயல்படுங்கள். மனம் குழம்பும் போது சிறிய இடைவேளை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு முதல் ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடி உட்காருங்கள். தியானம் மற்றும் மன அமைதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். தினமும் பத்து முதல் பதினைந்து நிமிடம் தியானம் செய்தால் கவனச்சிதறல் குறையும். உங்கள் மூளை அதிகமாக சிந்திக்கும் போது அதை எழுதுங்கள். நம்முடைய மனதில் அதிகமான தகவல்கள் சுற்றி கொண்டே இருக்கும். அதை ஒரு குறிப்பு புஸ்தகத்தில் எழுதிவிட்டால் மனம் அமைதியாகும். நான்காவது, உடல் ஆரோக்கியத்தை பராமரியுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியம் அண்ட் மன அமைதி உங்கள் கவனத்தையும் புரொடக்டிவிட்டியையும் நேரடியாக பாதிக்கும். உங்களது உறக்கமும் உணவு முறை சரியாக இல்லை என்றால் நீங்கள் எளிதாக டிஸ்ட்ராக்ட் ஆகலாம். உங்கள் உணவு அண்ட் உறக்கம் கவனச்சிதறலை எப்படி பாதிக்கிறது? அதிக இரவு நேரம் மொபைல் பயன்படுத்த வேண்டாம். இது உங்கள் மூளையை சோர்வடைய செய்யும். மிகுந்த ஜங்க் ஃபுட் மற்றும் அதிக சர்க்கரை உணவுகளை தவிர்க்கவும். இது மூளையை மெதுவாக செயலில் ஈடுபட வைக்கும். நீங்கள் உடல் பயிற்சி செய்யுங்கள். தினமும் இருபது முதல் முப்பது நிமிடங்கள் ஏதாவது ஒரு உடல் பயிற்சி செய்யுங்கள். ஏழு முதல் எட்டு மணி நேர உறக்கம் உறுதி செய்யுங்கள். குறைவான உறக்கம் கவனச்சிதறலை அதிகரிக்கும். ஐந்தாவது, உங்கள் பிரெயின் ஐ சரியாக பயிற்சி செய்யுங்கள். நம்முடைய மூளை ஒரு தசை, மசில் போலவே.
அதை சரியாக பயிற்சி செய்யாவிட்டால் அது கவனத்தை நிலையாக வைத்திருக்க முடியாது. பிரெயினை ஃபோக்கஸ் செய்ய பழக்கமுடையது எப்படி? நீங்கள் விரும்பும் ஒரு புத்தகத்தை தினமும் படிக்கவும். இது உங்கள் மூளையை உறுதிப்படுத்தும். பசில்ஸ், மெமரி கேம்ஸ் மற்றும் ப்ராப்ளம் சால்விங் விளையாடுங்கள். இது உங்கள் கான்சென்ட்ரேஷன் பவரை அதிகரிக்கும். நோட் டேக்கிங் பழக்கம் உருவாக்குங்கள். உங்கள் எண்ணங்களை எழுதினால் உங்கள் மூளை அதை மேம்படுத்தும். ஒரே நேரத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். புதிய மொழிகள், புதிய துறைகள் அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்ளலாம். கவனச்சிதறல் என்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரியாக கட்டுப்படுத்தலாம். இன்றிலிருந்து இந்த ஐந்து வழிகளையும் செயல்படுத்தினால் உங்கள் ஃபோக்கஸ் அதிகரிக்கும், புரொடக்டிவிட்டி அதிகரிக்கும் மற்றும் உங்கள் மனதிலும் அமைதி கிடைக்கும். உங்கள் கவனச்சிதறல் குறையும் மற்றும் வெற்றிக்கு அருகில் செல்ல முடியும்.